வணக்கம் நம்மள welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கு. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றே வந்து நம்ம முப்பத்தஞ்சு சூப்பராக மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம இரநூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு எதிர்பார்த்தோம். நமக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சுங்கிறது நமக்கு செம்மையாக கிடச்சது. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி ஒன்று. இன்றைக்கி வந்து காருண்ய ப்ளஸ்னுடைய ரிசல்ட்டு கவனமாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, இன்றைக்கி வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? இதெல்லாம் ஓவரால் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் பண்ணலாம். நேற்று நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ரெண்டு நம்பர்னால் ரெண்டு நம்பர் ரொம்ப சூப்பராக ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினொன்று, அதே மாதிரி எழுநூற்றி அறுபத்தி ஆறு, எழுநூற்றி ஆறு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதையும் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி இதையும் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு இன்னும் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்றது தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி எழுநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பர் வந்து ஏழு ஒன்று ஏழுன்னு வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, இதில் அஞ்சாம் நம்பர் திரும்ப இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி முப்பத்தஞ்சு இதுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி நாலு இதுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. இப்போ அஞ்சாம் நம்பர் பேசிக்காக நமக்கு கிடைக்கணும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லா நல்லா நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரோம். நேற்று கூட நம்ம குலதெய்வங்கள் எப்படிலாம் வழிபடலாம் அப்படிங்கிறது நிறையா சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுடைய லக்கணம் உங்களுடைய லக்கணாதிபதியை பேஸாக வச்சு என்னென்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து தொகுத்து வச்சுருக்கிறோம். அது உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி மேட்ச் பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக. சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வேத ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம இதில் ஷேர் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு அருமையாக மேட்ச் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் அந்த ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ஹாரோஸ்கோப் கையில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை எடுத்து பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதை நீங்கள் அப்படியே உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து நேற்றுன்னு சொன்ன விஷயம் தானே, உங்களுக்கு சுய தொழில் அமையணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு பார்வை பார்த்துடணும். அதை பார்த்துட்டு அதில் என்ன மாதிரியான உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கான பலன்கள் வந்து மேலும் மேலும் நல்ல ஒரு அருமையான ஒரு தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிற கணக்கு இருந்தால் கூட நீங்கள் அதை தொழில் செய்யாமல் விட்டுறதா நல்லது. ஏன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம் ஆயிரும், அது செய்யக்கூடாது. இப்போ உங்களுக்கு அமைப்பில் வந்து உங்கள் கண ஜாதகத்தில் வந்து தொழில் செய்கிறக்கான அமைப்பு இல்லை அப்படின்னா அதை நீங்கள் வலுக்கட்டாயமாக என் தம் தம் தங்கச்சி பேரில் பண்ணுறேன், அம்மா பேரில் பண்ணுறேன், அப்பா பேரில் பண்ணுறேன், மனைவி பேரில் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. அது தப்பாக போயிடும். சரிங்களா? ஏன்னா ஒரு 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 ஏற்கனவே ஒரு தொழில் நடந்துகிட்டு இருக்குன்னா அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்களே உங்களுக்கான சொந்தமாக ஒரு தொழிலை நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா, ஜாதகத்தில் அமைப்பு இல்லைன்னா நீங்கள் விட்டுறணும். அது நீங்கள் போட்டு மறுபடியும் வலுக்கட்டாயமாக நான் மாற்றி வேறு ஒரு பேர் வச்சு செய்கிறேன்னு நீங்கள் செய்யக்கூடாது. அது நஷ்டத்தில் தான் போய் முடியும். சரிங்களா? அது செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நூற்றி பதினொன்று கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி இதில் வந்து நாலு எல்லாத்துலேயும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் பிசியில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நாளைக்கும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஏதாவது டபுள்ஸ் ஏதாவது மேட்ச் ஆகுனா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுமான்னு பார்ப்போம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபத்தி அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஏழு. இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளாக இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. பதினஞ்சு ஒரு ஐம்பது இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க இன்றைக்கி. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ஐம்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டு மட்டும்தான் நமக்கு இந்த மாதம் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குதுன்னு தோணுது எனக்கு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் வந்து எட்டு, எட்டு, சி போர்டில் நாலு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. இது ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. நல்லா கவனமாக பார்த்துங்க. ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட கணக்குன்னு சொல்லுது. சரிங்களா? ஏன்னா ரெண்டு நம்பரை பெண்டிங் நம்பர் எதுவோ அதுதான் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணணும். அதை வந்து உங்களுக்கு கட்டாயமாக வின்னிங் வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அதனால புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஆல்ரெடி நிறைய டைம் வச்சுட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி ஏ போர்டில் ஜீரோ, இன்றைக்கி பி போர்டில் இருந்து சி போர்டில் ரெண்டு நாள், அவ்வளோதான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாலு, பி போர்டில் வந்து பன்னெண்டு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பருக்கும் இந்த ஆறாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி எடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மேபி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து ப பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு இதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த பத்தொம்பது நாளாக இருக்க ரெண்டாம் நம்பரும் சாரி ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொஞ்சம் இன்றைக்கி ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் இந்த எட்டு ஆறுங்கிற நம்பர் ஏதாவது உங்களுக்கு டக்குன்னு ட்விஸ்ட் ஆகி வருது அப்படின்னா நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா நமக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா, அதே மாதிரி வந்து நமக்கு இதில் வந்து நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இதுவே போதும் இந்த இந்த தகுதி இந்த நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான தகுதி. அதனால் அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இல்லை எனக்கு டபுள்ஸ் தாங்க மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் அது மாதிரி டபுள்ஸ் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாமான்னு பாருங்கள், இல்லை எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாமான்னு பாருங்கள், இல்லை நாலாம் நம்பர் டபுள்ஸ் மேட்ச் ஆகலாம். இது மாதிரி எனக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகுதுங்கன்னா கூட நீங்கள் அதில் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம் நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. இது ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. அடுத்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ஆறு, அதே மாதிரி வந்து எட்நூற்றி அறுபத்தி நாலு. இது மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, சரிங்களா, அறுபத்தி நாலு இந்த மாதிரி வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதாவது சொல்லிகிட்டு இருக்கோம், உங்களுக்கு கட்டாயமாக அது நாம் கொடுக்கக்கூடியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த தாராபலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு வருமானம் வர வேண்டிய நட்சத்திரம் அப்படிங்கிற நம்பர் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம். இப்போ நீங்கள் பிறந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம் எதுவோ அதுதான் உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அதிதேவதை இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு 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 படம் இருக்கும். அதாவது ஒரு இப்போ ஒரு குதிரை படம் இருக்கா, குதிரை இருக்கும். அதே மாதிரி ஆடு இருக்கும், முயல் இருக்கும், எது மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிள் இருக்கும் அந்த நட்சத்திரத்துக்குன்னு தனியாக. அந்த நட்சத்திரத்தினுடைய சிம்பிளை நீங்கள் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு, இல்லை நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ்லேயோ இல்லை இருக்கிற இடத்துலையோ எங்கே இருந்தாலும் அந்த தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் அதை ஒட்ட வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு வருமானங்கிறது அதிகமாகிட்டே வரும். இது வந்து உண்மை, நூறு சதவீதம் உண்மை. அது நான் தெளிவாக சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருமானம் வேணும் அப்படின்னா கட்டாயம் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம சேர்ந்தவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாம் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு நான் ஜோதிடம் படிக்கிறப்போ எனக்கு இதை சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால தான், வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக இதனால் எனக்கு ஒன்றும் லாபம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நமக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு இல்லையா? இந்த எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா, ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன்னா, எட் ஏழுக்கு அஞ்சு, மூணுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு மேட்ச் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்து வந்து நமக்கு ஏழுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அடுத்து வந்து நமக்கு மூணுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அஞ்சுக்கு நாலுங்கிறது நமக்கு மேட்ச் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அஞ்சுக்கு நாலுலாம் நமக்கு கண்டிப்பாக வரும். சி போர்டில் மேட்சாக இருக்குது நிறைய. ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்லலை, அது ஒரு தனி கணக்குங்க, அதை நீங்கள் மிஸ் பண்ணவே முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கான ஏழுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து வந்து நமக்கு மூணுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்குன்னா மேக்ஸிமமான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். இது மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்னு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கும் இதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.